அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆரோக்கிய தலைப்பில் நம்ம பூசணிக்காயை பற்றின நிறைய விஷயங்களை தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவு வகைகளில் நிறைய ஆரோக்கிய நன்மைகளானது இருக்குது. அதில் ஒரு சில காய்கறிகளை யாருமே வந்து விரும்புறது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு வகையில் தான் பூசணிக்காயும். இந்த பூசணிக்காயில் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் நல்லதாக இருக்குது, நம்முடைய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களில் யாருக்கெல்லாம் பூசணிக்காய் பிடிக்கும் அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பூசணிக்காயை தினசரி நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை பற்றியும் ஆரோக்கிய நன்மைகளை பற்றியும் தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ எங்கேயும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ரொம்ப நல்ல ஒரு பதிவு. இந்த ஆரோக்கியமான தகவலை நீங்கள் பார்த்து பயன்பெறதோட மட்டும் விட்டுறாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சுவையான ஒரு காய்கறி தான். அதே சமயம் இதில் பல்வேறு விதமான நன்மைகள் அளிக்கக்கூடிய சத்துக்களும் வந்து இருக்குது. எல்லா காய்கறிகளுமே நமக்கு நன்மைகள் அளிக்கக்கூடியது தான். ஆனால் அதில் பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பூசணிக்காயை விரும்பி சாப்பிடக்கூடியவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. அத்தியாவசிய விட்டமின்கள், மினரல்ஸ்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் இது எல்லாமே வந்து நிறைந்திருக்கக்கூடிய ஒரு காய்கறி அப்படின்னா அது பூசணிக்காய் தான். ஸோ பூசணிக்காய் உங்களுக்கு பிடிக்குமா? மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி காட்டுங்க. நீங்கள் பூசணிக்காயை விரும்பி சாப்பிடக்கூடிய நபரா? உங்கள் வீட்டில் யாருக்கெல்லாம் பூசணிக்காய் பிடிக்கும் அப்படின்றதெல்லாம் மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த காயில் பார்த்தீங்கன்னா எல்லா சத்துக்களும் இருக்குங்க. இந்த காயில் கலோரிகள், புரோட்டீன்கள், கார்போஹைட்ரேட், சோடியம் இது மாதிரி நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. ஸோ கட்டாயமாக உங்களுடைய உணவில் நீங்கள் பூசணிக்காயை வந்து சேர்த்துக்கோங்க. பூசணிக்காய் சீசன் டைமில் தான் அதிகமாக கிடைக்கும். ஸோ அந்த டைம்லலாம் நீங்கள் வந்து சேர்த்துக்கிறதுனால நிறைய நன்மைகள் வந்து இருக்குது. ஸோ அதை பற்றி தான் ஒன்று ஒன்றா நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஊட்டச்சத்து நிறைந்த ஒரு காய் அப்படின்னு பூசணிக்காயை சொல்லியிருக்கோம். அப்படி என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இதில் இருக்குது அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. Vitamin A, vitamin C, potassium, calcium, folate, fibre, magnesium இது மாதிரி எண்ணற்ற சத்துக்கள் இந்த பூசணிக்காயில் இருக்குங்க. இந்த ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே நம்முடைய உடலுக்கு தேவையானது தான். இந்த சத்துக்கள் நம்முடைய உடலில் பல முக்கியமான செயல்பாடுகளுக்கு வந்து உதவியாக இருக்குது. ஸோ ஒரு காய்கறியில் இவ்வளவு சத்துக்கள் இருக்கும் பொழுது அந்த காய்கறியை நம்ம வந்து அவாய்ட் பண்ணவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய காய்கறிகளில் ஒன்று தான் இந்த பூசணிக்காய். நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வந்து வலுவாக வச்சுக்கிறதுக்கும் தொற்றுகள் மற்றும் நோய்களில் இருந்து நம்முடைய உடலை பாதுகாக்கிறதுக்கும் இந்த காய் பார்த்திங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பூசணிக்காயில் இருக்கக்கூடிய இந்த பீட்டா கரோடின் மற்றும் விட்டமின் ஏ நம்முடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ரொம்ப ரொம்ப வலுப்படுத்தி கொடுக்கும். அதில் முக்கிய பங்கு எடுத்துக்கக்கூடியதே இந்த பூசணிக்காய் தான். இந்த ஊட்டச்சத்து நிறைந்த காய்கறி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பூசணிக்காயை உங்களில் எத்தனை பேர் வந்து சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இதயம் ஆரோக்கியமாக செயல்படுறதுக்கும் ரத்தத்தினுடைய அழுத்தமானது கட்டுப்படுத்துறதுக்கும் முக்கிய பங்கு வந்து இந்த பூசணிக்காய் எடுத்துக்குது.
ஸோ பூசணிக்காயில் பார்த்திங்கன்னா மஞ்சள் பூசணி, வெள்ளை பூசணி அப்படின்னு ரெண்டு வகையான பூசணிகள் இருக்குது. ஸோ எது எடுத்துக்கிட்டாலுமே நம்முடைய உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடியது தான். அதில் நம்முடைய ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி நமக்கு பொட்டாசியம் வந்து அதிகமாக அந்த பூசணிக்காயில் இருக்கிறதுனால ரத்தத்தில் அளவை வந்து கண்டிப்பாக அது கட்டுப்பாட்டில் வச்சுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காய்கறியை நீங்கள் அடிக்கடி வந்து பயன்படுத்தும் பொழுது இதய நோய் அபாயத்தை குறைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. ஸோ இதய நோய் வராமல் தடுக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடிய இந்த காயை வந்து நீங்களும் வந்து கிடைக்கும் போதெல்லாம் பயன்படுத்துங்க. ஸோ இந்த பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா நீங்கள் அடிக்கடி உங்களுடைய உணவில் எடுத்துகிட்டு வரும் பொழுது உங்களுடைய உடலில் முக்கியமான பாகம்னு சொல்லக்கூடிய கண் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா பூசணிக்காயில் பீட்டா கரோடின் நிறையவே இருக்குது. அந்த பீட்டா கரோடின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக வைக்கிறதுக்கு உதவுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கண்களையும் ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா வயது மூப்பு தொடர்பாக மேக்குலர் டிஜெனரேஷன் சிக்கல்ல இருந்து கண்களை வந்து பாதுகாத்து கொடுக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் சருமத்தை பளபளப்பாக வச்சுக்கிறதுக்கு இந்த பூசணிக்காய் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. ஸோ சரும அழகை விரும்பக்கூடியவங்க எல்லாருமே பூசணிக்காயை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த பூசணியில் விட்டமின் சி மற்றும் விட்டமின் இ, பீட்டா கரோடின் எல்லாமே இருக்குது. இது நம்முடைய சருமத்தை ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்லேருந்து சருமத்தை வந்து பாதுகாக்கிறது, மேலும் கொலஜான் உற்பத்தியை வந்து சப்போர்ட் செய்யுது. ஸோ இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. சருமத்தை எப்போதும் இளமையான தோற்றத்தோடு பராமரிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதோடு பார்த்திங்கன்னா இந்த பூசணியை நீங்கள் அடிக்கடி எடுத்துகிட்டு வரும் பொழுது செரிமான மண்டலம் சிறப்பாக வந்து செயல்படுது. பூசணிக்காயில் இருக்கக்கூடிய இந்த ஃபைபர் சத்து மற்றும் ப்ரீபயாட்டிக் க கண்டென்ட் வந்து இருக்கிறதுனால குடலுடைய இயக்கத்தை வந்து சூப்பராக வச்சுருக்கும். ஸோ செரிமானம் நல்லா ஆயிடுச்சு அப்படின்னாலே நம்மளுடைய குடல் பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. குடலில் பிரச்சனைகள் ஏற்படாமல் குடல் ஆரோக்கியத்திற்கும் மலச்சிக்கல் மற்றும் வயிற்றுப்போக்கு சிக்கலை வந்து தவிர்க்கிறதுக்குமே இந்த பூசணிக்காய் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குங்க. அதோடு பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் உடல் எடையை வந்து குறைக்கணும் அப்படின்னு விரும்புகிறாங்களோ அவங்களுக்கு இந்த பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு தான் சொல்லணும். பூசணிக்காயை பொறுத்த வரைக்கும் கலோரி அப்படின்றது இந்த காயில் ரொம்ப ரொம்ப குறைவு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா பூசணிக்காயில் ஃபைபர் சத்தும் அதிகமாகவே இருக்குது. ஸோ அப்படின்றப்போ இந்த காயை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால வயிறு நிரம்பி திருப்தியான ஒரு உணர்வை வந்து கொடுக்கும் கொஞ்சம் சாப்பிட்டாலே. ஸோ அப்படி இருக்கும் பொழுது பசியை வந்து கட்டுப்படுத்திடும். அதனால் நீங்கள் அதிகமாக சாப்பிட மாட்டீங்க. மேலும் ஒட்டுமொத்த கலோரியினுடைய நுகர்வையுமே வந்து குறைச்சி கொடுக்குது அப்படின்னு சொல்லணும். இதனால் பார்த்தீங்கன்னா எடையை குறைக்கக்கூடியவங்களாம் பூசணிக்காயை அதிகமாக எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
மேலும் பார்த்திங்கன்னா அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் இந்த காயில் அதிகமாகவே இருக்குது. பூசணிக்காயில் காணப்படக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளானது மூட்டு வலியிலிருந்து இதய நோய்களோடு தொடர்புடைய உடலில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான அலர்ஜிகளை எல்லாம் போக்கி கொடுக்கறதுக்கு உதவியாக இருக்குது. மேலும் இந்த பூசணிக்காயை நிறைய விஷயங்களுக்காக பயன்படுத்தலாம். அதோடு இதை உங்களுக்கு பிடித்தமான முறைகளில் எப்படி வேணுமானாலும் சாப்பிடலாங்க. நம்மளுடைய உடல் பார்த்திங்கன்னா ஒரு ஹைட்ரேட்டாக இருக்கிறதுக்கு இந்த காய் ரொம்ப உதவியாக இருக்குது. அதிக நீர் சத்து இருக்கக்கூடிய ஒரு காயும் கூட. ஸோ அந்த நீர் உள்ளடக்கம் கொண்ட உணவுகளை வந்து எடுத்துக்கும் பொழுது உடலுடைய ஒட்டுமொத்த ஹைட்ரேஷனுக்குமே நமக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். அந்த வகையில் பூசணிக்காயில் இந்த அதிகமான நீர் நீர்ச்சத்து இருக்குது. செரிமானம், வெப்பநிலை இது எல்லாத்தையும் வந்து கட்டுப்படுத்தி உடலுடைய பல செயல்பாடுகளுக்கு நமக்கு வந்து உதவியாக இருந்து நம்ம வந்து எப்போதுமே ஹைட்ரேட்டாக ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த பூசணிக்காயில் இவ்வளவு சத்துக்கள் இருக்குது அப்படின்றத இது வரைக்குமே நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்காது, வாய்ப்பே இல்லை. ஆனால் ஊட்டச்சத்துக்களும் நிறைய சத்துக்களும் நிறைந்திருக்கக்கூடிய இந்த பூசணிக்காயை நீங்களும் வந்து கண்டிப்பாக கிடைச்சா பயன்படுத்துங்க. பூசணிக்காய் பிடிக்காது அப்படின்றதுக்காக இனி வந்து அவாய்ட் பண்ண வேணாம். ஏன்னா நிறைய சத்துக்கள் இருக்கக்கூடிய இது மாதிரியான காய்கறிகளை நம்ம அவாய்ட் பண்ணும் பொழுது தான் நமக்கு நிறைய பிரச்சனைகளானது ஏற்படுது. அதே போல் இந்த பூசணிக்காயை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது தோலுடைய ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தி கொடுக்குது. ஏன்னா விட்டமின் ஏ மற்றும் இ நிறைந்து இருக்கக்கூடிய இந்த பூசணிக்காயை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய சருமத்துக்கு ஒரு புத்துயிர் வந்து கிடைக்குது. விட்டமின் ஏ பார்த்தீங்கன்னா சரும செல்களை எல்லாம் சரி செஞ்சு ஆரோக்கியமான ஒரு நிறத்தை வந்து கொடுக்குதுங்க. அதே நேரம் விட்டமின் இ சூரிய ஒளியால் ஏற்படக்கூடிய சேதம், உடம்புல ஏற்படக்கூடிய சுருக்கங்கள் இதிலிருந்து எல்லாத்தையுமே பாதுகாத்து கொடுக்குது. ஸோ பூசணிக்காயை தொடர்ந்து சாப்பிடக்கூடிய உங்களுக்கு ஆரோக்கியமான பளபளப்பான ஒரு தோற்றமானது கிடைக்கும் அப்படின்றத மறந்துடாதீங்க. ஸோ யாரெல்லாம் நல்லா வந்து பிரைட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் எல்லாருமே பூசணிக்காயை எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல பார்வையை நமக்கு வந்து கொடுக்குது. பார்வைக்கு தேவையான எல்லா சக்தியுமே இதில் இருக்குது. மேலும் ஆரோக்கியமான தூக்கத்தை வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லணும். ஏன்னா பூசணிக்காயில் இருக்கக்கூடிய ட்ரிப்டோபன் அப்படின்ற ஒரு சத்தானது தூக்கத்தை வந்து ஒழுங்குபடுத்தி கொடுக்குது. மேலும் ரெண்டு ஹார்மோன்களையும் செடோடின் மற்றும் மெலோடின் ஆகியவற்றை வந்து உருவாக்குறதுக்கு உடலில் பயன்படுத்தக்கூடிய ஒரு அமினோ அமிலமானது இதுதான். ஸோ மாலையில் ஒரு கொஞ்சம் அளவு பூசணிக்காயை வந்து நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு தூக்கமானது கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் எடை மேலாண்மைக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. ஸோ நல்ல ஒரு ஹேர் வந்து இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் இந்த பூசணிக்காயை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நல்ல விஷயங்கள் நிறைய நிறைந்திருக்கக்கூடிய இந்த காய்கறியை யாருமே வந்து அவாய்ட் பண்ணாதீங்க. பூசணிக்காயில் இவ்வளவு நன்மைகள் இருக்குது அப்படின்றதே இப்போ தான் நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவையும் இந்த பூசணிக்காய் வந்து கட்டுப்படுத்துது. ஏன்னா இந்த பூசணிக்காய் இயற்கையாகவே ஒரு இனிப்பு சுவை நிறைந்தது தான். ஸோ இதை நம்ம எடுத்துக்கும் பொழுது நமக்கு நிறைய நன்மைகள் வந்து கிடைக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த பூசணிக்காயை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது நெஞ்சு சளியை கூட குணப்படுத்தி கொடுக்குது. அதாவது இரும்பல் சளி இருக்கக்கூடியவங்களாம் யூஸ் பண்ணலாம். தொடர்ந்து இரும்பல் மற்றும் நெஞ்சு சளி இருக்கக்கூடியவங்களும் தாராளமாக இதை வந்து யூஸ் பண்ணலாங்க. அதே போல் புற்றுநோய் மற்றும் மஞ்சக்காமாலை வராமல் வந்து தடுக்கக்கூடிய சக்தி இந்த பூசணிக்காயில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு பயன்படக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை நீங்களும் வந்து மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணுங்கள். இந்த பதிவில் பூசணிக்காயை பற்றி நிறைய தகவல்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்திருக்கும், நெ ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ இது மாதிரி உங்களுக்கு நிறைய பயனளிக்கக்கூடிய ஆரோக்கியம் சம்மந்தமான தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தினசரி ஒரு ஆரோக்கியமான தகவல் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட தகவல்களை போல் இன்னுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆரோக்கிய தலைப்பில் சந்திக்கலாம்.